நம்ம ரேவதிக்கு அங்கே நடந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா செம்ம கோவப்பட்டது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியா கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. அதாவது இங்க பாரு இலக்கியா, இதுக்கு மேலே நான் பொறுமையாக இருக்க போகிறது கிடையாது. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் கௌதமுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையும் அந்த SSK உண்டு பண்ணணும்னு நினைக்கிறானோ அப்போவே அவனோட கதையை முடிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அந்த எஸ்எஸ்கேவுக்கு என் கையால தான் சாவு அப்படிங்கிற மாதிரி. இப்போ எஸ்எஸ்கேவை தேடி நம்ம ரேவதி போக வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ரேவதியை தேடியே இந்த SSK வர்றது மட்டும் இல்லாமல், அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியை பார்த்து கடைசியில் கிட்னாப் பண்ணி கொண்டு போய் ஒரு குடோன்ல அடைச்சி வச்சிடுறாங்க. அதே மாதிரி நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் நம்ம ரேவதி அத்தைக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த குடோன்ல நம்ம ரேவதியை தீர்த்து கட்டுறதுக்கு இந்த SSK முயற்சி பண்றான். அந்த ஒரு டைம்ல தான் நம்ம ரேவதி இருந்துட்டு ஏற்கனவே உசாரா இருக்காங்க இல்லையா, கத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி இந்த எஸ்எஸ்கேவோட வயிற்றுலயே வந்து பார்த்தீங்கன்னா குத்த ஆரம்பிச்சிடறாங்க. இதுக்கு மேல எஸ்எஸ்கேவால தப்பிக்கவே முடியாது. இத்தனை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியும் ரேவதியோட வயிற்றுல பிறந்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமியும் கொல்றதுக்காக அவ்வளோ துடிச்சுக்கிட்டு இருந்தான். இதுக்கப்புறம் அவனால இனிமேல் பிரச்சனையே வராது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ரேவதி மாஸ் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு